ஏய், இங்க வா, கொஞ்சம் காலமுக்கு.
ம்,
அப்பா மெதுவாடி.
சரி அத்தை. ம்,
ஐயோ ஐயோ, செத்த செத்த. அப்பா எங்கடி மெதுவா பிடிச்ச?
நான் மெதுவா தானே பிடிச்சேன், கொடுங்க.
விட்டுடு விட்டுடு விட்டுடுமா, நீ பிடிக்காத.
உங்க உடம்பு தான் ரொம்ப பெருசு, ஆனா பலமே இல்ல. ஊரை சத புதுக்கு புதுக்குன்னு அமுங்குது. இப்படி வேலை வேலைக்கு நல்லா தின்னுட்டு ஒரு வேலையும் செய்யாம அப்படியே படுத்துட்டு புஸ்தகம் படிச்சீங்கன்னா உடம்பு என்னத்துக்கு ஆகும்? கொழுப்பும் திமிரும் ஏறி போகும். அத்தை, உங்க உடம்புல கொழுப்பு ரொம்ப ஜாஸ்தி.
ஏய்,
ஆமா அத்தை, இப்படி கொழுப்பும் திமிரும் ஏறி போச்சுன்னா திடீர்னு நெஞ்சு வலி வந்து செத்து போயிடுவாங்களா? இனிமே கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்யுங்க அத்தை, அப்பதான் உங்க கொழுப்பும் திமிரும் அடங்கும்.
பல்ல உடைப்ப நாயே, ஏதோ புரியாத கழுதியா இருக்கியே, போனா போதுன்னு விட்ட வாய் கொழுப்பு ஜாஸ்தியா இருக்கே. இப்பவே உன்னையும் உங்க அப்பனையும் வீட்டை விட்டு.
அத்தை, அத்தை, மூத்த மருமகளை விரட்ட மாதிரி என்னையும் விரட்டிடாதீங்க அத்தை. ஏதோ உங்க நல்லதுக்கு சொன்னேன். இனிமே உங்களுக்கு வயிற்று வலி வந்து செத்தாலும் சரி, நெஞ்சு வலி வந்து செத்தாலும் சரி, நான் வாய் திறக்கவே மாட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க.
ஏய், ஒப்பாரி வச்சு ஊரை கூட்டாத, எழுந்துரு, போய் வேலைய பாரு. உன்னை பாம்புன்னு நினைச்சு அடிக்கவும் முடியல, பழுதுன்னு நினைச்சு ஒதுங்கவும் முடியல.
அத்தை, காலை புடிச்சு விட்டா?
வேண்டாமா வேண்டாம், நீ போய் வா.
ஐயோ அத்தை, நான் ஒண்ணு சொன்ன தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே?
ம், என்ன
நீங்க இவ்வளவு நல்லவங்களா இருக்கீங்க. நான் ஒரு புரியாத கழுதை, அப்பப்ப தொல்லை கொடுத்தா கூட என்கிட்ட அன்பா இருக்கீங்க. பெரிய மாமாவுக்கு ஒண்ணுமே தெரியல, வீட்டு நிர்வாகம் பூரா நீங்களே பாக்குறீங்க.
என்ன பத்தி நீயாவது புரிஞ்சுகிட்டு இருக்கியே,
இவ்வளவு இருந்தோம் ஊர்ல எல்லாரும் உங்களை ஏன் அத்தை திமிரு பிடிச்சவ பொல்லாதவன்னு திட்டுறாங்க?
அதாண்டி எனக்கும் புரியல.
இப்ப மூத்த மருமகளை ஆறு மாசம் வீட்டுக்கு வராதேன்னு சொல்லிட்டீங்கல்ல?
ஆமா, அவ செஞ்சதுக்கு
ஆ, நீங்க கொடுத்த தண்டனை நியாயம்தான். ஆனா ஊர்ல இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க? மருமகளை வீட்டை விட்டு துரத்திட்டான்னு சொல்லுவாங்க. நீங்க நான் சொல்றபடி கேட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல பேர் வரும்.
எப்படி?
இப்படி வாங்க அத்தை, ஊர்ல ஒரு பத்து பதினஞ்சு பேர் உங்க சிநேகிதிங்க சொந்தக்காரங்களை வீட்டுக்கு வர சொல்லுங்க.
சரி,
அவங்க இருக்கும் போதே உங்க மூத்த மருமகளுக்கு போன் பண்ணி, ஏமா நான் தான் கோபத்துல சொன்னா நீ வீட்டை விட்டு போறதா, இது உன் வீடு இல்லையா, ஏமா இந்த வயசான காலத்துல எனக்கு தொந்தரவு கொடுக்குற, நான் வேணா உன் காலை பிடிக்கிறேன், வீட்டுக்கு வாமான்னு நடிங்க.
எதுக்கு அவ வந்துட்டான்னா?
வரமாட்டா வரமாட்டா, அவ தனி கொடுத்தன தான் போவேன்னு ஒத்த கால நிக்கிறாளா. உங்க மூத்த மகன் தான் சொன்னாரு. நீங்க நான் சொல்றபடி செஞ்சீங்கன்னா, அடடடட, ராஜலட்சுமி எவ்வளவு நல்லவ, இந்த திமிரு பிடிச்ச கீதாவுக்கு இவ்வளவு ராங்கி கூடாதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நீங்க நல்லவங்க, உங்க மூத்த மருமக கெட்டவ, கதையே உல்டா பண்ணிடலாம். எப்படி?
அடிப்பாவி, நீ இவ்வளவு புத்திசாலின்னு எனக்கு தெரியாம போச்சே. சரி சரி, இப்பவே ஃப்ரெண்ட்ஸுங்கள சொந்தக்காரங்கள வர சொல்றேன். ஏதோ கோவத்துல ரெண்டு வார்த்தை திட்டிட்டேன், அதுக்காக கோச்சுக்கிட்டு அவ பிறந்த வீட்டுக்கே போயிட்டா. ஊர்ல எல்லாரும் என்ன கெட்டவோன்னு நினைச்சுக்கிறாங்க. இப்ப பாருங்களேன்.
ஹலோ, நான் ராஜலட்சுமி பேசுறேன்.
யாரு? சம்மந்தி அம்மாவா? வணக்கம்மா.
என் மருமக கீதாவை கூப்பிடுறீங்களா?
இதோ கூப்பிடுறேன். கீதா, உன் மாமியார்.
கீதா பேசுறேன்.
ஏமா, ஏதோ நான் கோவத்துல ரெண்டு வார்த்தை திட்டினா அதுக்காக நீ கோச்சுக்கிட்டு பிறந்த வீட்லயே இருந்துருதா? இத பாரு, உங்க அம்மா இருந்திருந்து உன்னை திட்டினா அதுக்காக நீ இப்படி கோச்சுக்குவியா? நீ இல்லாம வீடே கலழந்திருக்குமா?
அத்தை, நீங்களா பேசுறீங்க?
உடனே புறப்பட்டு வந்துடு. என்ன வந்துடுல? வந்துருமா?
என்னம்மா, என்ன ஆச்சு?
உடனே எங்க புறப்பட்டு வர சொல்றாங்க பாத்த. இதுல ஏதோ சதி இருக்குமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
நீ ஒண்ணும் பயப்படாதம்மா. இது உன் தங்கச்சி பண்ண ஏற்பாடா தான் இருக்கணும். நீ உடனே புறப்படு.
ஐயோ ஐயோ, உன் பேச்சு கேட்டது தப்பா போச்சேடி. அவன் வந்துட்டான்.
எவ அத்த?
அதான் என் மூத்த மருமக
சுத்த வெக்கம் கெட்டவளா இருக்காள, அவ வரமாட்டான்னு இல்ல நினைச்சேன்.
வந்துட்டாளே, இப்ப என்ன செய்யறது?
தேன் நிலவுக்கு சோமநாதபுரம் அனுப்பிச்சிடுங்க. தண்ணி இல்லாத காடு கடுந்து சாகட்டும்.
அவ போவாளா?
ஜோசியர் அங்கதான் போக சொன்னாரு, அதான் ராசின்னு சொல்லுங்க.
நல்ல யோசனை, அப்படியே செய்யறேன்.
நான் கூப்பிடாமயே வந்துட்டு
உங்க அம்மா போன் பண்ணாங்க, அதனால தான் வந்தேன்.
இல்பு இம்ச. என்னம்மா?
இந்தா, இதுல ஐநூறு ரூபாய் இருக்கு, செலவுக்கு வச்சுக்க. இப்பவே பஸ்ஸ புடிச்சு நீங்க ரெண்டு பேரும் சோமநாதபுரத்துக்கு சந்தோஷமா ஹனிமூன் போயிட்டு வாங்க.
சோமநாதபுரத்துக்கா?
ஆமாடா, அதான் நம்ம குடும்பத்துக்கு ராசியான இடம். நீயும் அங்கதான் பிறந்த.
நான் பிறந்த இடத்த பார்க்கணும் எனக்கும் ஆசைதாம்மா. ஆனா இந்த ஐநூறு ரூபாய் வச்சுக்கிட்டு எப்படிமா சந்தோஷமா ஹனிமூன் பண்ண முடியும்? அதுவும் இல்லாம அங்க ரூமு கீமு ஒண்ணும் கிடையாது, வெறும் சத்திரம் தான். இந்த ஐநூறு ரூபாய்க்கு சாப்பாடு எல்லாம் சாப்பிட முடியாது, வெறும் வடை முறுக்கு சுண்டல் இதான்.
பரவாயில்லைங்க, அத்தை இவ்வளவு தூரம் ஆசையா சொல்லும் போது அவங்கள எதிர்த்து பேசக்கூடாது. நாங்க போயிட்டு வரோம் அத்தை.
ஐநூறு ரூபாய்க்கு பிறந்த இடத்த பார்க்க போறோம்.
எங்க புறப்பட்டீங்க?
ஹனிமூன் சோமநாதபுரம். என் தலை எழுத்து. தென் பை the by, இவங்க வந்து என் தம்பி சம்சாரம்.
வணக்கம். இதுல காஷ்மீருக்கு ரெண்டு பிளைட் டிக்கெட்டும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணம் இருக்கு. போய் ஜாலியா இருந்துட்டு வாங்க.
தெரிஞ்ச மாதிரி சிரிக்கிறா. உனக்கு ஏற்கனவே அவளை தெரியுமா?
சஸ்பென்ஸ், அத பத்தி அப்புறமா சொல்றேன். சீக்கிரம் வாங்க, பிளைட்டுக்கு நேரமாச்சு.
ஒரே ஊழல் குடும்பமா இருக்கே. இந்த வீட்டுல ஏதோ ஒரு மர்மம் இருக்கு. அதனால நமக்கு என்ன, ஜாலியா காஷ்மீர் போவோம். காஷ்மீர்.
மாமா இங்க வாங்களே.
எதுக்கு எதுக்கு?
இப்படி நில்லுங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதான். என்ன பாக்குறீங்க? ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆ, மகராசியாரு எந்திரு.
அத்தே அத்தே, பெரிய மாமா நீங்களும் வாங்களே.
நானா? நான் எதுக்குமா?
வாங்க பெரிய மாமா, அத்தை பக்கத்துல போய் நில்லுங்க.
இவ பக்கத்துலயா?
என்ன அத்தைய பார்த்தாலும் நல்ல பாம்பு பார்த்த மாதிரி நடுக்குறீங்க. வந்து நில்லுங்க பெரிய மாமா.
<laughs> எனக்கு என்ன பயம்? முறைக்கிறத அப்புறம் வச்சுக்கலாம், தள்ளி நில்லு.
வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கும்பிடுவோம்.
இந்த
விழுங்க.
ம்
பதினாறும் பெத்து ஒன்ன சொல்லல.
ம் நல்லா இருங்க, நல்லா இருங்க.
பதினாறும் பெத்து.
ஆமா,
பெத்திர கத்திர போற பாத்துங்க.
என்ன பையன் ஒரு மாதிரி பேசிட்டு போறான். ஏமா உனக்கும் அவனுக்கும் ஏதாவது தகராறா?
சீச்சி, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. அத்தை நீங்களும் பெரிய மாமா கால்ல விழுந்து கும்பிடுங்க.
என்னது?
அதெல்லாம் ஏமா இருபத்தஞ்சு வருஷமா இல்லாத பழக்கம் இப்ப எதுக்கு?
மாமா, நான் உங்களையா கால்ல விழுந்து கும்பிட சொன்னேன்? அத்தை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து புருஷன் கால்ல விழுந்து கும்பிட்டா தீர்க்க சுமங்கலியா இருக்கலாம். விழுங்க அத்தை, விழுங்க. ஐயா, இதுக்கு பேரு ஒரு கும்பிடா? அத்தை சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்டோம். தாலி நிலைக்க வேண்டாம், நெத்தியில குங்குமம் இருக்க வேண்டாம், தினமும் பட்டு புடவை கட்டிக்க வேண்டாம், தலை நிறைய பூ வச்சுக்க வேண்டாம்.
ஏண்டி இப்படி அபசகனமா பேசுற?
தாலி குங்குமம் பூன்னு பேசுறது அபசகுணமா? விழுங்க அத்தை, விழுங்க. ம், நல்லா.
எனக்காகவாவது தீர்க்க சுமங்கலி ஆயிரு. அடேடா, இன்னும் ஏந்திரிக்கவே இல்லையா? ஏண்டே இருபத்தஞ்சு வருஷமா கும்பிட வேண்டியதை ஒரே நாள்ல கும்பிட்டுலான்னு பாக்குறியா? ஏந்திரி ஏந்திரி.
எழுந்திருக்க முடியலங்க, இடுப்பு புடிச்சுக்கிச்சு, தூக்கி விடுங்க.
ஐயோ, உன்னை தூக்க வேற முடியாதே.
ஐயோ, என்னது?
இரு இரு, கோச்சுக்காத, என்னால முடிஞ்ச வரைக்கும் தூக்குறேன், நீ ஹெல்ப் பண்ண. அப்பா, ஒரு குட்டி எருமையை தூக்குற மாதிரி இருக்கு.
அம்மா, ஐயோ ஐயோ.
ஏமா புயல் அடிச்சு ஒரு மரமே ஒடிஞ்ச மாதிரி சத்தம் வரல?
ஒண்ணு இல்ல மாமா, அத்தை நெட்டி மிரிச்சாங்க.
<laughs> அவங்க அவங்க கை கால்ல முறிப்பாங்க, இவன் இடுப்பையே முறிக்கிறான்.